நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் K G P அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் வானவியல் விஞ்ஞானம் குறித்த சில தகவல்களை இந்த வீடியோவில் நாம் புரிந்து கொள்ளலாம். பூமியிலிருந்து சந்திரனுக்கு உள்ள தூரம் மூணு லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்தி நானூற்றி மூன்று கிலோமீட்டர்கள் என்று நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அதுபோல பூமியில் இருந்து செவ்வாய் கிரகத்துக்கு உள்ள தூரம் பதினாலு கோடியே தொண்ணூற்றி ஐந்து லட்சத்து தொண்ணூற்றி ஏழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஓரு கிலோமீட்டர்கள் என்று தெரிந்து வைத்திருக்கிறோம். பூமியிலிருந்து புதன் கிரகத்துக்கு உள்ள தூரம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு மில்லியன் கிலோமீட்டர்கள் ஆகும். அதே போல பூமியில் இருந்து குரு கிரகத்துக்கு உள்ள தூரம் தொள்ளாயிரத்தி ஏழு புள்ளி ஒன்று மில்லியன் கிலோமீட்டர்கள் ஆகும். அதுபோல பூமியில் இருந்து சுக்கிரன் கிரகத்துக்கு உள்ள தூரம் இருநூற்றி நாற்பத்தி ஒன்று புள்ளி ஆறு ஒன்று மில்லியன் கிலோமீட்டர்கள் தூரம் ஆகும். பூமியிலிருந்து சனி கிரகத்துக்கு உள்ள தூரம் ஒன்று புள்ளி ஆறு மூணு ஏழு மூணு பில்லியன் கிலோமீட்டர்கள் ஆகும். இந்த ஒளியோட வேகம் ஒரு வினாடிக்கு இருபத்தி ஒன்பது கோடியே தொண்ணூற்றி ஏழு லட்சத்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு மீட்டர்கள் அல்லது சுமார் மூன்று லட்சம் கிலோமீட்டர்கள் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போல ஈரப்பதம் இல்லாத காற்றில், அதாவது ஒரு இருபது டிகிரி செல்சியஸ் வெப்ப காற்றில் பயணிக்கும் ஒரு ஒளியினுடைய வேகம், அதாவது தூரம் ஒரு வினாடிக்கு முன்னூத்தி நாற்பத்தி மூணு மீட்டர்கள் ஆகும். அதுபோல வெற்றிடத்தில் இந்த ஒளி பயணிக்கும் போது, லைட் டிராவல் பண்ணும்போது ஆறு ட்ரில்லியன் மைல்கள் அல்லது ஒன்பது புள்ளி ஏழு ட்ரில்லியன் கிலோமீட்டர்கள் ஆகும்.
அதே போல ராகுவினுடைய தூரம் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது அந்த தூரம், அதாவது மூன்று லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி மூணு கிலோமீட்டர்கள், சுமார் இருபத்தி மூன்றை டிகிரி இருபத்தி மூன்றை டிகிரி மேல் பூமிக்கு வடதுருவத்தில் ஏற்படுகிறது. அதுபோல கேதுவினுடைய தூரம் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே நேர்கோட்டில் பூமி வரும்பொழுது ஏற்படும் தூரம், அதாவது மூன்று லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி மூன்று கிலோமீட்டர்கள் பூமிக்கு கீழ்ப்பகுதியில், அதாவது தென் துருவத்தில் ஏற்படுகிறது.